Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கமகமன்னு சுவையான ஒரு புளியோதரை செய்கிறதுக்கு ஒரு சீக்ரெட் பொடி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ண வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத பார்த்தரலாம் வாங்க. ஒரு பேன் பேன் காஞ்சதும் அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் கடுகு. என்னடா கடுகு போடுறாங்களேன்னு நினைக்காதீங்க, கடுகு கசக்கும்னு யோசிக்காதீங்க. நம்ம செய்ய போகிற புளியோதரைக்கு சுவையும் மணமும் கூட்டி கொடுக்கறதே அந்த கடுகு தாங்க. நல்லா நம்ம வறுக்கிறனால அதோட கசப்புத்தன்மை போய் சுவை தான் நமக்கு கிடைக்கும். அது கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க, நாலு வரமிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். ஒரு சொட்டு கூட எண்ணெய் சேர்க்காதீங்க. எண்ணெய் சேர்க்காம நம்ம வறுக்கிறதுனால இந்த பொடியை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஆறு மாதம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு வேண்டாம், ஆறு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்க குறைச்சி செஞ்சு நமக்கு தேவையானப்போ அப்பப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா ட்ரையாக வறுத்து பச்சை அந்த கருவேப்பிலையோட பச்சை நிறம் மாறக்கூடாது. மாறாமல் அந்த மொறு மொறுன்னு வரும் வர ஸ்டேஜில் நம்ம எடுத்து அதை அரைச்சிடணும். இது எல்லாமே நம்ம செய்யும்போது அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்கணும். கவனமாக பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிங்க அப்படின்னா கருகி போயிடும். கருகி போயிடுச்சுன்னா நம்ம நம்ம என்ன நினச்சி அந்த பொடி நம்ம செய்கிறோமோ அது கிடைக்காது, நம்மளுக்கு சுவையும் கிடைக்காது, மணமும் கிடைக்காது. அதனால் சிம்மில் வச்சு நல்லா ட்ரையாக வறுத்துட்டு இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வறுத்து முடிச்சு வறு நல்லா ட்ரை ஆயிடுச்சு, வறுத்த வறுத்தாச்சு. அதை இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். அதுக்கு முன்னாடி ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்குவோம். நான் அவசரமாக மிக்சியில் கொட்டிட்டேன். தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிருவோம். அது ஆறுறதுக்குள்ளேயும் இப்போ நம்ம த அந்த புளி தொக்கு செய்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்த்துக்கலாம் வாங்க. நான் அதே பேனில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா புளி சாதத்துக்கு நம்ம நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும், அதுதான் நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா ஓ சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டோம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடுவோம், வெந்தயம் போடுவோம். ஏன்னா வெந்தயம் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே அந்த பொடியில் வந்து வெந்தயம் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் வந்து கொஞ்சமாக நீங்கள் வெந்தயம் போட்டுக்கிட்டால் போதும். நான் வந்து கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். வெந்தயம் கொஞ்சம் பொரிஞ்சதும் நமக்கு வச்சுருக்க ஒரு கைப்பிடி கடலையை போட்டு நல்லா வறுத்துட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு வறுத்துருவோம். இப்போ கடலை நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடுவோம்.
நல்லா வறுத்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். வறுத்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வதக்கி விட்டுருவோம். இது கூட பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூளை வந்து தண்ணியில் போட்டு நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கட்டியாக போட்டால் சேராது. இதை கரைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சுவை அப்படி ஒரு மணமாக இருக்கும். இப்போ நீங்கள் இதை செய்யும்போது பார்த்திங்கன்னா வாசம் அப்படி இருக்குது. இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். இந்த மிளகாத்தூள் ஏன்னு கேட்டிங்கன்னா, மிளகாத்தூளை நம்ம இதில் போட்டு வறுத்தோம் அப்படின்னா இதுக்கு ஒரு தனி சுவை உண்டு. ஏன்னா நம்ம மிளகு போட்டிருக்கோம், மிளகா போட்டிருக்கோம், அரைச்ச பவுடர்லேயும் மிளகா போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். கூட உப்பு சேர்த்து, வேணுங்கிற அளவு உப்பு சேர்த்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியவும் அது கூட சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், செம்ம கலரு. அதுக்குள்ளேயும் நம்ம போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்க அந்த புளி தொக்கோட ஒரு ரெண்டு ஸ்பூன் இந்த பொடியை சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இதை அப்படியே விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடும். அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வச்சதும் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு எப்படி நல்லா இறுகி டைட்டாகிடுச்சின்னு பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கி நம்ம சாதத்தில் கிளறி கொடுத்துருவோம். அந்த பொடி பண்ண மிச்ச பொடியை இது மாதிரி ஒரு நல்ல டைட்டாக மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம், ஸ்டோர் பண்ணிட்டோம்னு கேட்டிங்கன்னா ஆறு மாதம் வரையும் கெட்டு போகாது. நம்ம எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெடி. மேலே கொஞ்சம் கருவேப்பிலையை தூவி விட்டு சாதத்தில் போட்டு கிளறி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுப்போம். அருமையாக சாப்பிடுவாங்க. நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் குழந்தைங்கள நம்ம சாப்பிட்ருப்போம். கோயில் புளியோதரை அவ்வளோ ஒரு வாசம். அதில் இருக்க காஞ்ச மிளகாயை நம்ம சாப்பிட்டோம்னா கூட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.